Thulam rasi, அடுத்த வீடு, பக்கத்து வீடு, பார்த்த வீடு, கேட்ட வீடு, எதிர்த்த வீடு, எல்லா திசைகளும் பூகம்பம், எல்லா திசைகளும் பூகம்பம் வெடிக்கும், எல்லா திசைகளும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? எதுவுமே நடக்காத மாதிரி இருப்பாங்க. அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, எந்த தப்பும் பண்ணாதவங்க, எந்த தவறுக்கும் எட்டாதவங்க, தன் வேலை உண்டு, தன் வாழ்க்கை தன் உண்டுன்னு என்ன அர்த்தம்? யாருக்கும் உதவி செய்யாட்டியும் உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற பாத்தீங்களா? அதுக்கு உரியவங்க. யாரையும் புண்படுத்தக்கூடாது, எந்த மனசையும் புண்படுத்தக்கூடாது. போற போக்கே போயிட்டு இருந்தா அப்புறம் எப்படி இருக்கும்? பக்கத்துல யார் போறாங்கன்னா தெரியணும்ல. இந்த உலகத்துல பக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியணும்ல. அதையும் தெரியா கூட கூடாது என்ற தன்மானமிக்க தலைவன் துலாம் ராசி. தர்மத்துக்குரியது, நீதிக்கு உரியது, நேர்மைக்கு உரியது. அதனாலதான் சனீஸ்வரர் அங்கே உச்சம். அதனாலதான் சனீஸ்வரர் அங்கே உச்சமா இருக்கிறார். பன்னெண்டு ராசியில எதுக்கு அங்கே வந்து உச்சத்தை தேடி பிடிச்சு வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள்? தேடி பிடிச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? துலாம்லதான் இருக்கணும்னு வச்சிருக்காங்க. அப்ப அந்த அப்ப அதுக்குரிய பாவகத்தன்மையை அவருக்கு கொடுக்கணும். அந்த பாவகத்தன்மையை கொடுக்கணும். அப்ப கொடுக்கும் பொழுது கடந்த காலங்கள், கடந்த குரு பயிற்சி, மத்தியம பயிற்சி கொடுக்கிறவங்க கவனமாக இருக்கணும். இன்னும் ஒரு மூணு நாலு மாசம், இன்னொரு நாலே நாலு மாசம், இன்னொரு நாலு மாசம் சனி பயிற்சி வரும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு ரோகம், சத்துரு ரொம்ப நாளா இருக்கும் பாக்க, ரொம்ப நாளா பணம் கொடுது, கேட்டு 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 நடந்து நடந்து முப்பத்தி ரெண்டு தடவை அறுபத்தி நாலு தடவை நடந்து நடந்து கிராமத்துல சொல்லுவாங்க, சீன்னு போச்சுடா விட்டு தோயிருட்டா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி ஏமாறக்கூடியவங்க, அப்படிப்பட்ட உங்களுடைய பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஏமாற்றப்பட்ட பணம் வந்து சேரக்கூடிய நேரம் எப்ப? முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எங்க பகை, எங்கெங்க பகையா இருக்கவங்க நட்பாக மாறக்கூடிய நேரம் முப்பது முப்பது மூன்று முப்பது மூன்று. அந்த பாவகத்தன்மையை கொடுத்து ஆகணும். அந்த பாவகத்தன்மை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு மட்டும் நல்ல சுக்கிர திசையில புதன் புத்தின்னு வைங்க, சூப்பரா இருப்பீங்க. குரு திசையில புதன் புத்தி வந்துடக்கூடாது கடவுளே, புதன் திசையில குரு புத்தி வந்துடக்கூடாது, குரு திசையில புதன் புத்தி வந்துடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அது மிகப்பெரிய சலனத்தை கொடுக்கும், மிகப்பெரிய சங்கடத்தை கொடுக்கும், மிகப்பெரிய சஞ்சாரத்தை கொடுக்கும்.
அதுல எச்சரிக்கையா இருந்துக்கிறது. அப்படி இருந்துகிட்டா துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய குருவும் நல்ல பயிற்சியாக வரும். பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வருது பார்த்தீங்களா குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அந்த குரு பயிற்சியும் மிக சிறப்பாக அமையும். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார் குரு. பார்க்கும்போது அப்ப கண்டிப்பாக குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தை நீண்ட நாள் திருமணம் ஆகாமல் இருப்பது, குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டது, கரு உற்பத்தி பண்ணக்கூடியது எல்லாமே தெளிவா கிடைக்கக்கூடிய நேரம் அந்த குரு பயிற்சியில எல்லாமே கிடைக்கும். ஃபைனான்ஸ் ஏற்கனவே ஃபைனான்ஸ்க்குரியவர், ஃபைனான்ஸ்க்குரிய கண்டிப்பா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பினை நழுவ விடாதீங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு சனி பயிற்சியும் உச்சத்தை கொடுக்கும், குரு பயிற்சியும் நல்ல பயிற்சியை கொடுக்கும், மறந்துடாதீங்க. ஆக உங்களுக்கு வேண்டிய தொழில் விவசாயம், வெளிநாடு விவசாயம், வெளிநாடு, நாடகம், நாட்டியம், பாட்டு, நடிப்பு, படிப்பு, அறிவியல், விஞ்ஞானம், எவ்வளவு தொழில் இருக்கு பாருங்க. அழகு சம்பந்தப்பட்ட தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், இனிப்பு சம்பந்தப்பட்ட தொழில், பேக்கரி சம்பந்தப்பட்ட தொழில், எவ்வளவு இருக்குது பாருங்க. உங்களுக்கு தகுந்தது அதுல ஒண்ணு கிடைக்காதா அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோமா? பத்து கல்லு ஒரு மாங்காய் எரியிறோம். பத்து கல்லு எரியும்போது ஒரு ஒரு அந்த மாங்காய் விழுக வேண்டாம், அதுலயாவது போய் படாதா அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோமா? அதே மாதிரி நிச்சயமா உங்களுடைய துலாம் ராசிக்கு தகுந்த தொழில் நல்ல வெண் தேக்கு. அதுக்காக சந்துக்கு போயிடாதீங்க, சந்தனக்கட்டையே அதே மாதிரி செம்மரக்கட்டையை போயிடாதீங்க. உங்களுக்கு வேண்டிய மரங்கள், உயர்ந்துள்ள விவசாயம், பக்குவப்பட்ட விவசாயம், எல்லா தொழிலையும் எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு, குடுக்கல் வாங்கல் கஷ்டப்பட்டதுக்கு, போராட்டமான வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உங்களுடைய யோக நம்பர் அஞ்சு தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய துலாமுக்கு யோக நம்பர் அஞ்சு தான், முழுக்க முழுக்க அஞ்சு. நாற்பத்தொன்னுல பேர் வைங்க, வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும். நாற்பத்தொன்னு ரொம்ப வெற்றி, கமர்ஷியல் நம்பர், ஐம்பது உச்ச நம்பர் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க நியூமராலஜில. எந்த நிறுவனத்துக்கு வைக்க வியாபாரம் சம்பந்தப்பட்டதில் நாற்பத்தொன்னு தாராளமா வைக்கலாம். ரெண்டு பேர்த்த தவிர ரெண்டு பேர்த்த தவிர குருவும் செவ்வாயும் தவிர யார் வேணாலும் வைக்கலாம். அடுத்தது கண்டிப்பாக உங்களுடைய ஐம்பத்தி நாலு பர்சன்ட் உங்களுக்கு துலாம் ராசிக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இருக்குது. உங்களுக்கு கவலையே படாதீங்க. அடிச்சு தூள் கலப்புங்க. வெண்ணிறத்தை யூஸ் பண்ணுங்க. எங்க போனாலும் வெண்ணிறத்தை யூஸ் பண்ணுங்க. நண்பர் சொல்லியாச்சு, வெண்ணிறத்தை யூஸ் பண்ணிக்கொண்டா நிச்சயமாக இந்த துலாம் ராசி உங்களுக்கு இந்த சனி பயிற்சியில முப்பது மூன்றுல இருந்து நிச்சயமாக ஒரு மகத்தான ஒரு நல்ல சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக நல்ல வாழ்க்கையில வழியை காட்டும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. வழிபாடு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, என்னை பெற்ற தாயார் சமேத இருக்கக்கூடிய பெருமாள், சிறுபெரும்போத பெருமாள், மரகதவல்லி தாயார், வைணவ கோயில் திருக்கோயில்கள், திருக்கோஷ்டியர் நம்பியாண்ட நம் திருக்கோஷ்டியர், இந்த மாதிரி பெருமாள் வழிபாடு, ரங்கநாதர், இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மா இன்னும் உங்களுக்கு ஒரு மாறுதலை கொடுக்கும், இன்னும் ஒரு மாறுதலை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை என்று கூறி நிச்சயமாக இந்த சனி பயிற்சியும் இந்த குரு பயிற்சி வர எதிர்காலத்துல வரக்கூடிய குரு பயிற்சியும் வெற்றியை கொடுக்கும். அதாவது ஒரு ஏரில் இரண்டு மாடுகள் பூட்டிய மாடு இரு மாடுகள் போறது மாதிரி உங்களுக்கு மிகுந்த செல்வாக்கோடு இருப்பீர்கள் என்று அதுல எந்த மாற்று கருத்து அல்ல. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.